தமிழகம் முழுவதும் மட்டுமல்லாமல் உலகம் முழுக்க விஜயின் பிறந்த நாள் பிரம்மாண்டமாக ரசிகர்கள் கொண்டாடி வருகின்றனர். ஒரு பக்கம் அரசியல் கட்சி பணிகள், இன்னொரு பக்கம் நடிப்பு என இயங்கி வரும் விஜயின் இந்த பிறந்த நாளை ரசிகர்கள் கோலாகலமாக கொண்டாடியும் வருகின்றனர். இதே நாளில் விஜயின் கடைசி படமாக உருவாகி வரும் Jananayagan படத்தின் அப்டேட் வெளியாகி இருக்கிறது. கடந்த ஆண்டு விஜயின் பிறந்த நாளை முன்னிட்டு தி கோட் படத்தின் கிளிம்ஸ் வீடியோ வெளியானது. அதை போலவே இந்த ஆண்டு Jananayagan படத்தின் கிளிம்ஸ் வெளியாக இருப்பதால் ரசிகர்கள் இணையதளத்தில் ட்ரெண்ட் செய்து கொண்டாடி வருகின்றனர். இந்த சிறப்பான நாளை முன்னிட்டு தமிழ் திரையுலகில் மாசாக கொண்டாடும் வகையில் அவரது டாப் திரைப்படங்கள் திரையரங்குகளில் மீண்டும் ரீ ரிலீஸ் செய்யப்படுகின்றன. திரையரங்கில் விஜய் ரசிகர்கள் கொண்டாடிய வீடியோக்களும் வைரலாகி வருகிறது. விஜய் ரசிகர்கள் பல்வேறு நகரங்களில் பிளேக், ஃபயர் ஒர்க்ஸ் பேனர்களுடன் பங்கு பெற்று விழாவை கொண்டாட உள்ளனர். விஜயின் பிறந்த நாளை சுற்றி உருவாகும் இந்த திரையரங்க கொண்டாட்டங்கள் அவரது பாக்ஸ் ஆபீஸ் சக்தியையும் மக்கள் மத்தியில் நிலையான புகழையும் மீண்டும் நிரூபிக்கின்றன. விஜய் பிறந்த நாளிற்கு பலரும் வாழ்த்துக்களை கூறி வருகின்றனர். திரையுலகினர் மட்டுமல்லாமல் பல அரசியல் கட்சி தலைவர்களும் வாழ்த்துக்களை கூறி வருகின்றனர். விஜய் எந்த கட்சியுடன் கூட்டணி வைக்கப் போகிறார் என பலரும் ஆர்வமாக காத்திருக்கின்றனர். அடுத்த வருடம் அரசியலிலும் முக்கிய இடத்தை பிடிப்பார் என எதிர்பார்க்கலாம். விஜயின் ஆஸ்தான இயக்குநர்கள் அட்லி, லோகேஷ் கனகராஜ், நெல்சன், வெங்கட் பிரபு போன்றோர்களும் வாழ்த்துக்களை கூறியிருக்கின்றனர். பல முக்கிய பிரபலங்கள் விஜய்க்கு நேரடியாக போனில் வாழ்த்தை கூறியுள்ளனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு பொங்கலுக்கு Jananayagan படம் திரையரங்கில் வெளியாக இருக்கிறது. Jananayagan விஜயின் சினிமா கரியரில் வெளியாகும் கடைசி படமாக இருக்கும். இந்த படத்தை தொடர்ந்து நடிப்பை கைவிட்டு முழு அரசியலில் ஈடுபட இருக்கிறார் விஜய். இந்த படம் விஜய்க்கு ஒரு சிறப்பான ஃபேவரட் படமாக இருக்கும் என ரசிகர்கள் எதிர்பார்த்து காத்திருக்கிறார்கள்.